அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kalam Academy YouTube channel. So அந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வனத்துறையிலிருந்து ஃபாரஸ்ட் வாட்சர், ஃபாரஸ்ட் கார்டுக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஏறக்குறைய 1264 வேகன்சி வந்து வெளியிட போகிறதா TNPSC annual planar மூலயமா நம்ம தெரியப்படுத்தியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வீடியோ பதிவுகளில் Tamil Nadu forest uniform service recruitment போர்டுக்கு நமக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி A to Z information video வந்து நம்ம பார்த்துருக்குறோம். அந்த வீடியோ பார்க்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தமிழ்நாடு வனத்துறையில் டோட்டலாக 3 காலி பணியிடங்கள் இருக்குது, 3 பதவிகள் இருக்குது. ஃபாரஸ்ட் வாட்சர் 10ஆம் வகுப்பு குவாலிஃபிகேஷன், ஃபாரஸ்ட் கார்டு 12ஆம் வகுப்பு குவாலிஃபிகேஷன், ஃபாரஸ்டர் வந்து டிகிரி குவாலிஃபிகேஷன். இந்த 3 தேர்வு பற்றின எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா டீட்டெயில் எல்லாமே நம்ம ஷேர் பண்ணியிருக்கிறோம். அதை கம்பல்சரி நீங்கள் பாருங்கள். தமிழ்நாடு போலீஸில் பிசியாக இருந்தாலும் சரி, எஸ்ஐயாக இருந்தாலும் சரி, மற்ற தேர்வுக்கு நீங்கள் படிச்சுட்டு இருந்தாலும் சரி, அந்த தேர்வில் இப்போ நீங்கள் நடந்து முடிஞ்ச பிசி தேர்வில் குறைவான மார்க் எது எடுத்திருக்கீங்க, இல்லை வந்து உங்களுக்கு ஏஜ் பார் ஆயிடுச்சு அப்படிங்கக்கூடிய பசங்க எல்லாருமே இந்த வனத்துறை தேர்வுக்கு இப்போலேருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் கிளியர் பண்ண முடியும். எதுக்காக சொல்கிறேன்னா, இதுக்கான ஏஜ் பாரான பசங்களுக்கு வந்து இந்த ரெக்ரூட்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 30லேருந்து 35 வயசு வரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏஜ் வந்து இருக்குது. ஓகேங்களா? 21லேருந்து 30 வயசு வரையும் வச்சுக்கோங்களேன், அது வரையும் உங்களுக்கு ஏஜ் இருக்குது. அதனால் இந்த எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம் ஃபாரஸ்ட்டுக்கு. இது வந்து டிஎன்பிஎஸ்சி மூலயமா நிரப்பப்படுறதுனால டிஎன்பிஎஸ்சி கேண்டிடேட் வந்து நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய பேர் வந்து நமக்கு போட்டியாக வருவாங்க. ஸோ நம்ம வந்து அப்பையிலிருந்தே நம்ம வந்து லட்சியமே யூனிஃபார்ம் சர்வீஸ் தான் அப்படின்னு இருக்கும்போது இந்த வாய்ப்பை வந்து நம்ம விடக்கூடாது. ஓகேங்களா? அதனால் வந்து ஃபாரஸ்ட் எக்ஸாமுக்கு நீங்கள் என்னென்ன படிக்கணுன்ற தகவல் நம்ம ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கிறோம். சிலபஸ் என்னன்றதை பற்றி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. சிலபஸ் பற்றின வீடியோவும் நாங்கள் ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டோம். இந்த பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸ், அதாவது சப்ஜெக்ட் யூனிட் வைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த சப்ஜெக்ட்டுக்கு அதிகமான வெயிட்டேஜ் கொடுத்து படிக்கணுன்றதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதில் ஆளினால் எல்லா தகவலுமே நான் அந்த பதிவில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய மாணவராக இருந்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய red colour subscribe button click பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனில் ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோ பதிவு போடும்போது உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். மெயினாக நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகேங்களா? ஏன்னா இப்போ ஃபாரஸ்ட் எக்ஸாம் படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஒரு விஷயமும் எக்ஸாம் பற்றின நுணுக்கங்கள் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கினா தான் நீங்கள் படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். உங்களுக்கு படிக்கிறதுக்கு மேன்மேலும் உங்களுக்கு எளிமையாக இருக்கும். ஓகேங்களா? ஒரு ஸ்மார்ட்டாக படிக்கணும். மொத்தமாக இஷ்டத்துக்கும் ஒரு பாடத்தில் வந்து 5 கேள்வி தான் வருது, இன்னொரு பாடத்தில் வந்து ஒரு 20 கேள்வி வருது. அப்படி இருக்கும்போது முதல்ல அந்த 20 கேள்வியை படித்த பிறகு அதுக்கப்புறம் இந்த 5 கேள்விக்கு நீங்கள் வரணும். அதனால் ஸ்டடி வெயிட்டேஜ் வந்து நம்ம எந்த சப்ஜெக்ட்டுக்கு அதிகமாக கொடுத்து படிக்கணும் அப்படிங்கிறத சொல்லலாம். இது வந்து 2019 கடைசியாக 2019 நடந்த அந்த ப்ரீவியஸ் கொஸ்டினை வச்சு, ஸோ எந்தெந்த கொஸ்டின் வந்து எந்தெந்த சப்ஜெக்ட்ல இருந்து வந்திருக்கு அப்படின்னா நம்ம எந்த கொஸ்டின் அதிகமான கொஸ்டின் வந்திருக்கு, எந்த டாபிக்ல வந்து அது குறைவான கொஸ்டின்ஸ் வந்திருக்கு, இதெல்லாம் அனலைஸ் பண்ணி தான் இந்த பதிவில் நம்ம கொடுக்க போகிறோம். ஆல்ரெடி இந்த வீடியோ பற்றின அப்டேட் வந்து ஒரு 6 மந்த்துக்கு முன்னாடியே நான் கொடுத்துருந்தேன். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு ப்ராப்பராக போயிட்டு இருக்கிறதுனால ஒன்று ஒன்றா எக்ஸாம் எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா பார்த்துட்டுங்க, சிலபஸ் பார்த்துட்டுங்க. சிலபஸ்க்கு அப்புறம் நம்ம எதுக்கு எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கு வெயிட்டேஜ் அதிகமாக கொடுத்து படிக்கணுன்றதை நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அடுத்த பதிவில் ப்ரீவியஸ் கொஷனில் வந்து எந்தெந்த யூனிட் எந்தெந்த டாபிக்லேருந்து கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அதை வந்து நம்ம அடுத்தடுத்த பதிவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். இன்னொரு விஷயம் சொல்ல போனோம், இப்போ நம்ம ஃபாரஸ்ட் எக்ஸாமுக்கு வந்து நிறைய பசங்க வந்து புக்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இன்னைக்கு ஈவினிங் அல்லது நாளைக்கு மார்னிங்குள்ள நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய புக்ஸோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருவோம். நம்ம வந்து டோட்டலாக 5 புக் கொடுப்போம். தமிழ் எலிஜிபிலிட்டிக்கும் சயின்ஸ், ஃபாரஸ்ட்டுக்கு வந்து சயின்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சயின்ஸும் ஜிஎஸ் ஜென்ரல் ஸ்டடிக்கு வந்து சோசியலும் இந்த 3 சப்ஜெக்டோட புக் பேக்கு தனியாக கொடுப்போம். மேக்ஸ் அண்ட் ரீசனிங் தனியாக கொடுப்போம். அதே போல் வந்து பாக்ஸ் கொஸ்டின் தனியாக கொடுப்போம். ஓகேங்களா? சயின்ஸ் அண்ட் சோசியலுக்கு வந்து உங்களுக்கு தெரியுமா, மேலும் அறிந்து கொள்வோம், தகவல் பலை, தகவல் தொழில்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு தனித்தனி பிரிவாக மீள் பறவையிலேருந்து எல்லாமே ஒரு புக்காக தனியாக கொடுப்போம். ஸோ அதை நான் புக்கோட ரிவ்யூ அப்டேட் பண்ணும்போது உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? ஸோ ஸ்கூல் புக் வச்சு தான் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணலாம். பட் நம்ம கொடுக்கக்கூடிய புக்ஸை 100% ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சிலபஸை நாங்கள் முடிக்கிற வரைக்கும் கண்டிப்பாக நாங்கள் வந்து உங்களுக்கு ஃபாலோ பண்ணி நாங்கள் அப்டேட் கொடுத்துட்ருப்போம். ஸோ ஓகே, நிறைய பேச வேண்டாம். எந்தெந்த சப்ஜெக்டில் எவ்வளோ கொஸ்டின்ஸ் வருதுன்னு பார்த்துக்கோங்க. மெயினாக ஜென்ரல் ஸ்டடீஸை நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். சயின்ஸ் வந்து நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்றது நமக்கு தெரியும். ஆனால் ஜென்ரல் ஸ்டடீஸ் இப்போ சயின்ஸ் எல்லாருமே படிச்சிடுறாங்க. ஆனால் ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து ஒரு சிலர் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்காமல் போனால் அந்த இடத்துல தான் உங்களுக்கு மார்க் வந்து ப்ளே பண்ணும். கட் ஆஃப்ன்றது அடுத்த மாணவர்களோட நீங்கள் மேலே எடுக்கணும்னா எல்லாருமே படித்த சப்ஜெக்டை படிச்சுட்டு நிறைய பேர் எதில் வந்து மிஸ்டேக் இருப்பாங்களோ அதில் நீங்கள் ஸ்ட்ராங்காக படிச்சீங்கன்னா கட் ஆஃப்ல நீங்கள் முன்னாடி வர முடியும். ஸோ சொல்கிறது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு ஹிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா 15 மதிப்பெண் கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் கொஸ்டினில். ஓகேங்களா? நான் சொல்றது வனக்காவலர் மற்றும் வனக்காப்பாளர் ரெண்டு தேர்வுக்குமே தான் நான் சொல்றேன். இது மெயினாக பார்த்தீங்கன்னா வனக்காப்பாளருக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். வனக்காவலர் அப்படிங்கிறதும் 10th பேசிக்ன்றதுனால இந்த ரிலேட்டடான எக்ஸாம் பேட்டர்ன் தான் அதுக்குமே வரும். ஓகேங்களா? நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஸோ வரலாறுலேருந்து 15 கொஸ்டினும், அதே போல் நவீன இந்திய தேசிய வரலாறு இதுலேருந்து பார்த்தீங்கன்னா 10 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புவியியல் ஜாகிரபிலேருந்து பார்த்தீங்கன்னா 10 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பிலேருந்து 10 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்திய எக்கனாமிக்லேருந்து பார்த்தீங்கன்னா 10 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஃபிசிக்ஸ் இயற்பியல்லேருந்து பார்த்தீங்கன்னா 15 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. வேதியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 15 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ சயின்ஸ்லேருந்து எல்லா டாப்பிக்லையுமே 15 15 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ ஃபிசிக்ஸ் 15, கெமிஸ்ட்ரி 15, பாட்னி 15, ஜுவாலஜி 15. டோட்டலாக இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 மதிப்பெண் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுலேயே 60 மதிப்பெண் கேட்டிருக்காங்க. டோட்டல் மார்க் இங்கே 150 தான். ஓகேங்களா? 150 மார்க்கில் 60 மதிப்பெண் சயின்ஸில் இருந்தே கேட்டிருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் சயின்ஸுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிங்க. ஓகேங்களா? இது இல்லாமல் உங்களுக்கு இந்த ஃபாரஸ்டருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸுன்றதே ஒரு தனி பார்ட்டாகவே வருது. புரியுதுங்களா? அதனால் வந்து நீங்கள் சயின்ஸுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும் ஃபாரஸ்ட் எக்ஸாம் பொறுத்த வரையும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் அண்ட் ரீசனிங்லேருந்து 15, நடப்பு நிகழ்வுகள்லேருந்து 20. ஓகேங்களா? ஸோ டோட்டலாக வந்து உங்களுக்கு 150 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய புக்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதுமானது. எக்ஸட்ரா நீங்கள் எதுவுமே படிக்க தேவையில்லை. நம்ம கிட்ட இருந்து புக்ஸ் ரிசீவ் பண்ணக்கூடிய பசங்களுக்கு தனிப்பட்ட முறையில் குரூப் கிரியேட் பண்ணிட்டு அவங்களுக்கு அந்த குரூப் மூலியமா நாங்கள் கைடன்ஸ் பண்ணிட்டே இருப்போம். ஓகேங்களா? ஸோ இந்தந்த டாபிக் வந்து இப்படி படிங்க, இப்போ கரண்ட் அஃபேர்லாம் கேட்குறீங்க, கரண்ட் அஃபேருக்குலாம் 20க்கு 20 வந்து மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அடிக்க முடியாது. ஓகேங்களா? நீங்கள் நல்ல சரியான முறையில் கரண்ட் அஃபேர்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வந்து படிச்சுட்டு இருந்தால் மட்டும்தான் உங்களால் வந்து கரண்ட் அஃபேரில் ஓரளவுக்கு ஸ்கோர் பண்ண முடியும். இந்த கரண்ட் அஃபேர் மெட்டீரியலை நாங்கள் புக்ஸ் ரிசீவ் பண்ணக்கூடிய எங்கள் பசங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்டு டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம்ப்பா. ஓகேங்களா? டெஸ்ட் பேட்ச் கண்டிப்பாக 100% நம்ம கண்டக்ட் பண்ணுவோம். இப்போ நீங்கள் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணுறது வந்து நாங்கள் டெய்லி PDF ஃபைலாக அனுப்பிட்டு PDF question plus PDF வந்து கொஸ்டினுக்கான ஆன்சர் அப்படிங்கிற மாதிரி அனுப்பாமல் ஃபிசிக்கலாக PDF வந்து, அதாவது கொஸ்டின் பேப்பரை வந்து வினாத்தாளாக எடுத்து உங்களோட வீட்டு அட்ரஸ்க்கு அனுப்புவோம். ஸோ அப்படி இருக்கும்போது கொஸ்டின் பேப்பரை நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு அந்த யூனிட் நாங்கள் வந்து அந்த புக்கிலேயே ஸ்கெடியூல் போட்டு கொடுத்துருவோம். ஸோ இந்த டாபிக்ஸை இத்தனை நாள் கூட படிச்சுட்டு இந்த டேட்டில் வந்து இந்த டைமில் வந்து நீங்கள் அந்த டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். இந்த டெஸ்ட்டு போட்டு பார்த்துட்டு அந்த நாங்கள் டெஸ்ட்டு போட்டு பார்க்கறதுக்கு உண்டான ஓஎம்ஆரும் கொடுத்துருவோம், கொஸ்டின் பேப்பரும் கொடுத்துருவோம், ஓஎம்ஆரும் கொடுத்துருவோம். ஓகேங்களா? நீங்கள் படிச்சுட்டு எக்ஸாம் எழுதுகிற வேலை தான் அந்த டெஸ்ட் பேட்சில். ஓகேங்களா? அதை நான் அடுத்தடுத்த பதிவில் எங்கள் சைட்லேருந்து கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். சயின்ஸ் அதாவது எந்தெந்த டாப்பிக்லேருந்து எவ்வளோ கொஸ்டின்ஸ் ப்ரீவியஸில் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி நான் கொடுத்துட்டேன். இதுக்கு முன்னாடி நான் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி கொடுத்தேன். நம்ம இப்போ வரைமுறையாக போகிறதுனால ஒரு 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 ப்ரொசீஜராக போகிறதுனால உங்களுக்கு இதை சொல்கிறது வந்து உங்களுக்கு அப்படியே கேப்சர் ஆகிட்டு நீங்கள் திரும்ப திரும்ப அதை ஃபாலோ பண்ணிட்டு வரது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். ஸோ ஓகேங்களா? புக்ஸ் வந்து நம்ம இன்னும் நாளைக்குள்ளே மேக்ஸிமம் ரிலீஸ் பண்ணிடுவோம். டெஸ்ட் பேட்சுக்கான அப்டேட்டும் நாளைக்குள்ளே மேக்ஸிமம் வந்து அப்டேட் பண்ணிடுவோம். இதுக்கு முன்னாடி A to Z information கொடுத்துட்டோம், சிலபஸ் கொடுத்துட்டோம், எக்ஸாம் பேட்டர்ன் எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கு நீங்கள் அதிகமான வெயிட்டேஜ் கொடுக்கணுன்றதை பற்றியும் நம்ம சொல்லிட்டோம். ஓகேங்களா? ஸோ சயின்ஸிலிருந்து அதிகமான கொஸ்டின்ஸ் வருது, அதனால் சயின்ஸுக்கு வந்து நீங்கள் அதிகமாக இம்பார்ட்டன்ட் கொடுத்தாகணும். அதே போல் நடப்பு நிகழ்வுகளுக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். ஏன்னா 20 கொஸ்டின் வருது. ஓகேங்களா? ஸோ பிசி எக்ஸாமில் நிறைய மார்க், அதாவது குறைவான மதிப்பெண் எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக உங்களாலையும் யூனிஃபார்ம் சர்வீஸ்க்கு போக முடியும். படிச்சுட்டுமே ஸோ ஒரு கொஞ்ச நாள் வேலைக்கு போயிட்டு திரும்ப நான் வந்து படிக்கலாம் அப்படின்னும் போது இதுக்கு முன்னாடி படிச்சதெல்லாம் உங்களுக்கு மறந்துடும். இதுக்கு முன்னாடி படிச்சதெல்லாம் வேஸ்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது மறந்து போச்சுன்னா நம்ம படிச்சது வேஸ்ட் இல்லை, அவ்வளோ இத்தனை வருஷமாக நம்ம படிச்சதெல்லாம் வேஸ்ட் ஆகிடும். அதனால் தொடர்ச்சியாக படிங்க, ஒரு முடிவோட படிங்க. மார்ச் மாதம் நோட்டிஃபிகேஷன் வருது, ஜூன் மாதம் எக்ஸாம் வருது. ஜூன் மாதம்னா கணக்கு போட்டுக்கோங்க. இந்த எக்ஸாம் இந்த இயரை வந்து விட்டுருங்க. இப்போ 2024 ஜனவரின்னு வச்சுக்கோங்க. ஜூன் மாதம்ன்றது 6வது மாதம். அந்த 5 மாதம் இடைப்பட்ட கேப்பில் நீங்கள் படிக்கிறது தான். அந்த 5 மாதமும் நீங்கள் வெளிப்பத்தனமாக படிச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஏதாவது ஒரு போஸ்டிங் வந்து அடிச்சிட முடியும். ஓகேவா? ஸோ கண்டிப்பாக அந்த பதிவு மூலிமா உங்களுக்கு ஒரு தெளிவான தகவல் கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். TNFUSRC exam சம்மந்தப்பட்டது ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சைட்லேருந்து கண்டிப்பாக நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் எந்த மாதிரியான டவுட்ஸ் கேட்டாலுமே அவங்களுக்கு ப்ராப்பராக வந்து நம்ம கமெண்ட்டில் வந்து ரிப்ளை பண்ணிட்டு தான் வரோம். ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். ஓகே, நன்றி.